Hello friends, welcome back K P S channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட வாக்கை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அப்படி என்ன முக்கியமான எச்சரிக்கையான ஜோதிட வாக்கு அப்படின்னு கேட்குறீங்களா? அதாவது மிக மிக முக்கியமான ஒரு நாளானது வரப்போகுது. அது என்ன நாள்னா ஜனவரியுடைய பதிமூணாம் நாள். அன்று தமிழ் மாதம் வந்து மார்கழியுடைய இருபத்தி ஒன்பதாம் நாள், கிழமை வந்து திங்கக்கிழமை. ஆக்சுவலி இந்த நாள் சாதாரணமாக வரக்கூடிய நாள் கிடையாது. இந்த பிரபஞ்சத்தில் ஒன் ஆஃப் the ஒரு இம்பார்ட்டண்டான நாள் என்று சொல்லலாம். அதுவும் சிவபெருமானுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்டான நாள் என்று சொல்லலாம். அப்படி என்ன இந்த நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? மார்கழி மாதத்துடைய பௌர்ணமியானது வருது. மார்கழி மாதத்துடைய பௌர்ணமியானது பிரபஞ்சத்தில் ரொம்ப முக்கியமான பௌர்ணமியாக சொல்லப்படுது. சித்ரா பௌர்ணமி எப்படி சிறப்போ அதே போல் மார்கழி பௌர்ணமியும் சிறப்பு வாய்ந்தது. இந்த பௌர்ணமியில் சிவ ஆலயங்களில் ஆருத்ர தரிசனமானது கிடைக்கும். இதை பார்க்கறதுக்கு கண்கோடி பார்வையானது நமக்கு வேண்டும். ஸோ இந்த ஆருத்ர தரிசன நாள் அன்னைக்கு போகி பண்டிகையும் இந்த ஆண்டு சேர்ந்து வருது. இந்த நாளில் கிரகங்களிடையே ஏற்படக்கூடிய மாற்றங்களால் இதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய அந்த தலையெழுத்தை அவங்க அவங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மகர ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மகர ராசியில் பிறந்தவங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ உங்கள் ராசிக்கு மாறக்கூடிய தலையெழுத்தை தெரிஞ்சு அந்த தலையெழுத்துக்கு ஏற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ உங்களுக்கு இந்த பௌர்ணமியிலிருந்து தலையெழுத்து சுபமாக இருக்குமா இல்லை அசுபமாக இருக்குமா அப்படிங்கிறத எல்லாமே கிளியராக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ அதுக்கு முன்னாடி இந்த பௌர்ணமி அன்னைக்கு மிக முக்கியமான ஒரு சில வழிபாடுகள் செய்யணும். அதை செய்யறதுனால உங்களுக்கு தலையெழுத்து மாறும். அதனால் மார்கழி பௌர்ணமியில் அம்மன் வழிபாடு செய்தால் சுபகாரியங்கள் கைகூடுவதற்கு என்ன வழிபாடு செய்யணுங்கிறத ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். முதல்ல அதை வந்து தெரிஞ்சுக்குங்க. வாங்க பார்க்கலாம். பௌர்ணமி விரதம் இருக்கிறதுக்கு மெயின் ரீசனே வந்து துர்க்கை அம்மன் தான். ஏன்னா பௌர்ணமி விரதம் வந்து துர்க்கை அம்மனை நினைத்து நீங்கள் இருக்கணும். அதாவது பௌர்ணமியை வந்து துர்க்கை அம்மனை நினைத்து இருக்கணும். ஏன்னா இந்த பௌர்ணமி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், துர்க்கை அம்மனுக்கு உரியதாக வந்திருக்கு. அதனால் இந்த பௌர்ணமியை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், துர்க்கை அம்மனை நினைத்து நாம் இருக்கணும். மார்கழி பௌர்ணமி நாளில் சக்தி சொரூபிணியாக விளங்கக்கூடிய துர்க்கை அம்மனை வழிபட்டால் திருமண தடைகள் நீங்கி விரைவில் உங்களுக்கு திருமண வைபவம் வந்து கைகூடும். அப்புறம் கருத்து வேறுபாடுகளில் பிரிந்த தம்பதியராக இருக்கிறவங்க மீண்டும் இணைந்து வாழக்கூடிய சூழலானது அமையும். அதுதான் இந்த பௌர்ணமியுடைய சிறப்பு. பௌர்ணமி நன்னாளில் விரதமிருந்து வழிபாடு செய்தீங்கன்னா ஏராளமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். பௌர்ணமி நாளன்று சக்தி சொரூபிணி அன்னை துர்க்கையை வழிபாடு செய்யுங்க.
அந்த பூஜை செய்யுங்க. மிகவும் சிறப்பான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் இதே நாளில் சதுரகிரி மலை வழிபாடு, திருவண்ணாமலை கிரிவலம் போன்றவையெல்லாம் இதில் செய்கிறது ரொம்ப சிறப்பு. அதாவது இந்த பௌர்ணமி நன்னாளில் செய்கிறது சிறப்பு. ஆக்சுவலி மாதந்தோறும் பௌர்ணமியில் முழு நிலவு வரும். ஆனால் சித்திரை மாதத்தில் வரக்கூடிய சித்ரா பௌர்ணமியும் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய மார்கழி பௌர்ணமியும் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. மேலும் அனைத்து கிழமைகளில் பௌர்ணமி நாள் வரும். அதில் திங்கட்கிழமையில் வரக்கூடிய பௌர்ணமி அம்மனுக்கும் சிவனுக்கும் உகந்ததாக கருதப்படுகிறது. திங்கட்கிழமை வரக்கூடிய பௌர்ணமி நாளில் சூரியன் உச்சத்தில் இருப்பார், சந்திரன் உச்சத்தில் இருப்பார். கலஸ்தர தோசை இருக்கிறவங்களுக்கு, திருமண தடை இருக்கிறவங்களுக்கு, அப்புறம் சந்திர தசை நிகழக்கூடிய ராசிக்காரங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த நாள் ரொம்ப உகந்த நாள். ஸோ இந்த நாளில் சொரூபிணியாக இருக்கக்கூடிய துர்கை அம்மனுக்கு விரதம் இருந்து நீங்கள் வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ எப்படி விரதம் இருக்கணும் அப்படிங்கிற முறையை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அந்த விரத முறையை நோட் பண்ணிக்கோங்க. பௌர்ணமி விரதம் இருக்கிறதுக்கு துர்கை அம்மனுக்கு உகந்த வெள்ளை நிறத்தில் வஸ்திரங்களை எடுத்து அதை அந்த அம்மனுக்கு சாத்துங்க. அனைத்து பூக்கள் கொண்ட கதம்ப மாலையை அணிவித்து மல்லிகை மலர்களால் அந்த அம்மனை அர்ச்சனை செய்யுங்க. அப்புறம் ஆஸ் யூஷுவல் தேங்காய், பூ, பழங்கள் வைத்து வழிபாடு செய்யுங்க. இந்த நாளில் இந்த மாதிரி நீங்கள் அம்மனை வழிபாடு செய்தீங்கன்னா திருமண தடைகள் இருக்கிறவங்களுக்கு தோஷம் நீங்கி திருமண வைபவம் கூடும். பிரிந்து வாழக்கூடிய கணவன் மனைவியர் ஒன்று சேர்வீங்க. தடைப்பட்ட பணிகள் எதுவாக இருந்தாலும் அது வெற்றியடையும். இதுதான் நம்பிக்கையாக சொல்லப்படுது. அப்புறம் இந்த மார்கழி பௌர்ணமியில் கிரிவலம் நீங்கள் மேற்கொள்ளலாம். எந்த நேரத்தில் வேணாலும் கிரிவலம் மேற்கொள்ளலாம். எப்போ மேற்கொண்டாலும் உங்களுக்கு பலன் உண்டு. அப்புறம் இந்த நாளில் ஆருத்ர தரிசனமானது நடராஜர் கோவிலில் நடக்கும். நடராஜர் கோவில் மட்டும் இல்லை, அனைத்து சிவ ஆலயங்கள்லையும் நடக்கும். நடராஜர் வந்து சிவகாமியோடு ஆயிரங்கால் மண்டபத்தில் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளி பக்தர்கள் நமக்கு அருள்பாலிப்பார். இதை பார்த்தாவே கோடான கோடி புண்ணியம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் கார்த்திகை தீப திருநாளில் திருவண்ணாமலை உச்சியில் ஏற்பட்ட மகா தீப நெய்யில் பல்வேறு மூலிகை பொருட்கள் சேர்த்து மையாக தயாரிக்கப்பட்டிருக்கும். அதை ஆருத்ர தரிசனத்தின் போது நடராஜர் பெருமானுக்கு தீபமை சாற்றப்படுவது வழக்கம். இந்த ஒரு அதிசயமும் நடக்கும். இப்படி பல அதிசயங்கள் நடக்கக்கூடிய இந்த பௌர்ணமியில இருந்து ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே வந்து தலையெழுத்து மாறும். அதில் மகர ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறுங்கிறத இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். மகர ராசியில் பிறந்தவங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத இப்போ தெரிஞ்சுக்குங்க. அதாவது உயர்ந்த குறிக்கோளோடு இருப்பவங்க நீங்கள். அதனை அடைந்தே தீரும் என்ற கொள்கையை வந்து கையை பிடிச்சிட்டு விடாமல் இருப்பீங்க. இப்படி இருக்கக்கூடிய நீங்கள் இந்த பௌர்ணமியிலிருந்து கடின உழைப்பாளியாக மாறணும். எந்த அளவுக்கு கடின உழைப்பாளியாக மாறுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பொன்னான பலன் கிடைக்கும். மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு பொன்னான நாட்களாக இருக்கணும்னா கடின உழைப்பாளியாக மாறணும். இப்படி மாறினீங்கன்னா சிறப்பு பலன்களாக இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு.
அதாவது உத்தியோகத்தில் உங்களுக்குன்னு நீங்கள் எதிர்பார்த்த இடமாற்றத்திற்கான அறிகுறிகள்லாம் தெரிய வரும். அதாவது கடின உழைப்பாளியாக செயல்பட்டீங்கன்னா உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்த்த இடமாற்றங்கள் அறிகுறிகள் உங்களுக்கு தெரிய வரும். மற்றும் சம்பள உயர்வும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பெறுவீங்க. சம்பள உயர்வை பெறுவது நிச்சயமாக உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு அதிசயம். ஸோ உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி பாசிட்டிவாக பலன்கள் சொல்லப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு வியாபாரம் செய்கிறவங்களுக்கு உங்களுடைய முதலீட்டுக்கு தேவையான தொகையை பெற முயற்சி செய்தால் வங்கி கடன் எளிதில் கிடைக்கும். ஸோ வங்கி கடன்லாம் வேணுங்கிறவங்க கண்டிப்பாக முயற்சி செய்து பாருங்கள். முயற்சியுடையார் இகழ்ச்சியடையார் என்ற பழமொழிக்கேற்ப முயற்சி செய்யக்கூடிய உங்கள் வியாபாரக்காரங்க அத்தனை பேருக்கும் வியாபாரத்துக்கு தேவையான அத்தனை வங்கி கடன்களும் எளிதில் இந்த டைம் கிடைக்கும். ஸோ தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிங்கிற பழமொழிக்கேற்ப இந்த பௌர்ணமிக்கு பிறகு உங்கள் ராசிக்கு பயங்கரமான மாற்றங்கள் ஏற்பட போகுது. அதில் வியாபாரத்துலேயும் ஒன்று. அப்புறம் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய தலைவிகளாக இருக்கிறவங்க உங்களை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் அதிகரிக்கும். ஒருவர் ஒருவர் புரிந்து கொண்டு நிறைய செயல்படணும். கணவன் வழி உறவினர்கள் உங்களுக்கு ஆதரவோடு இருப்பாங்க. வீட்டில் கூடுதல் அறை அல்லது தளம் அமைக்கக்கூடிய முயற்சிகள்லாம் இப்போ மேற்கொண்டிங்கன்னா அது உங்களுக்கு தடையே இல்லாமல் பலிக்கும். அது பலிக்கிறதே உங்களுக்கு பயங்கர ஒரு ஹாப்பியாக மாறும். அப்புறம் கலைத்துறையில் இருக்கக்கூடிய மகர ராசிக்காரங்களுக்கு நீங்கள் விரும்பிய கதாபாத்திரம் கிடைத்து நீங்கள் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தி மக்களுடைய பாராட்டை பெறுவது நடக்கும். மக்களுடைய பாராட்டை பெறுவது அவ்வளோ ஈஸியாக இருக்காது. ஆனால் இப்போ இருக்குன்னா அதற்கு காரணம் உங்களுக்கு கிரகங்கள் அமைஞ்சிருக்கக்கூடிய அமைப்பு. இந்த பௌர்ணமியிலிருந்து கலைஞர்கள் நீங்கள் விரும்பிய கதாபாத்திரம் கிடைக்கும் போது அதில் நல்லா இன்ட்ரெஸ்டோடு நடித்து உங்கள் திறமையை காட்டுங்க. எந்த அளவுக்கு உங்கள் திறமையை காட்டுறீங்களோ அந்த அளவுக்கு மக்களுடைய பாராட்டை நீங்கள் வெகுவாக பெற முடியும். அதுக்கப்புறம் மாணவர்கள் கூட நீங்கள் ஆசிரியரிடம் உங்கள் சந்தேகங்களை தீர்த்து கொள்வது நலம். இதனால் நீங்கள் நினைத்த மதிப்பெண்களை பெறுவது ஈஸியாக இருக்கும். மாணவர்கள் ஆசிரியரிடம் உங்கள் சந்தேகங்களை தீர்த்து கொள்ளுங்க. அப்பப்போ தீர்த்து கொள்வது அப்பப்போ நல்லது. இது உங்களுக்கு எக்ஸாம் டைமில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் மாணவர்களுக்கு இந்த கண்டிஷனானது சொல்லப்பட்டிருக்கு. அவ்வளோதாங்க. மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன் தான் கிடைக்க போகுது. இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் பரிகாரமாக இந்த நாள் அன்னைக்கு குரு பகவானை கடலை மாலை சாத்தி வழிபாடு செய்யணும். இதை ஒன்று பண்ணிங்கன்னா உங்களுக்கு நிறைய பலன் வந்து கிடைக்கும். அதனால் இதை ஒன்று மட்டும் மறக்காமல் வந்து பண்ணுங்க. ஸோ இந்த முக்கியமான தாள்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி மகர ராசியாக இருந்ததுன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும்.
மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதே எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தாள்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண மட்டும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிடுங்க. கண்டிப்பாக வந்து அதுவும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.